ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா கெண்டை மீன். இங்கே டெல்லியில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கடல் மீன் கிடைக்காது. ஐஸ் மீன் இந்த மாதிரி கெண்டை ஏரியில் வளர்க்குற மீன் தான் கிடைக்கும். அது வந்து டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. சரி என்ன பண்ணுறது, சாப்பிட்டு பல மாதம் ஆச்சு, சரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் என்னன்னா கரண்ட் இல்லைங்க. நான் இனிமேல் இதை வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கேன். ஒரு சைடு தேங்காய்க்கு சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நான் அரைச்சி எடுக்கணும் மிக்சியில். அப்புறம் வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா அதையும் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி வச்சுருக்கேன். அதையும் பேஸ்ட் பண்ணி எடுக்கணும். கரண்ட்டு அங்கே பாருங்க ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். கரண்ட்டு வந்தோடனையும் இந்த வேலையை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் குக்கிங் ஆயிலை விட்டுட்டு, சின்ன வெங்காயம் இங்கே கிடைக்காது டெல்லியில், அதனால் பெரிய வெங்காயத்தை ரெண்டு எடுத்து கட் பண்ணி பொடிசாக வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொஞ்சம் தாளிப்பு வடவும் போட்டு இது கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் தாளிச்சிட்டு 10-15 பல்லு பூண்டை வந்து நான் நல்லா இடித்து சேர்த்துக்குவேன். இடித்து அந்த வெங்காயம் வதக்கிறோடயே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வதக்கணும். தக்காளி வதக்கிட்டு அப்புறம் நம்ம புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு லெமன் சைஸில் அளவுக்கு எடுத்து புளியை ஊற வச்சுருக்கேன். இதையும் நல்லா கரைசிட்டு வேணுங்கிற மசாலாலாம் இதில் போட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் செய்கிறது. கரண்ட்டு வரல கைஸ், அதனால தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். மீன் பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ சொல்கிற மாதிரி கிடைக்காது. நாங்கள் ஊருக்கு இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். சாரி 10 டேஸில் இன்னும் ஊருக்கு போயிடுவோம். ஊருக்கு போகிறதுக்குள்ளே அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். நாங்கள் வரத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே எல்லாமே போய் அங்கே எங்கள் வீட்டுக்கும் இதுக்கும் பட்டாபிராமன் ஒரு ஏரியா இருக்கும் சென்னையில். அப்படி அங்கே போயிட்டு வேணுங்கிறது எல்லாத்தையும் வாங்கி வச்சுருவாங்க. 2 நாள் ஒரு வாரம் ஃபுல்லும் நான்வெஜ்ஜாக ஓடும். அதுவும் என் பாப்பாவுக்கு வந்து இறால்னா ரொம்ப பிடிக்கும். அது இறால்னு சொல்ல தெரியாது, சி ஷேப்பில் இருக்கனால சி சிக்கன் சி சிக்கன்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தது. உடனே அவங்களும் அதை பாப்பா வரத்துக்கு முன்னாடியே அதை எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்க, வரவங்கள்ட்ட 2 கிலோ 3 கிலோன்னு சொல்லி வச்சு மொத்தமாக வாங்கி வச்சுக்குவாங்க. வந்து 2 நாளுமே இது நான்வெஜ் தான் ஓடும். இந்த இறால் தான் ஓடும். இந்த இறால் மீன் இது மட்டும் கடல் மீன் நல்லாயிருக்கும். சரி ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு, மாத கணக்கில் ஆச்சு சாப்பிட்டு. ஸோ அதனால் என்ன பண்ணேன், வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் தாளிக்கிற வேலை தான். ஓகே கைஸ், நான் வந்து கரண்ட் வந்தோடனே அரைச்சிட்டு எல்லாத்தையும் தாளிச்சிட்டு உங்களுக்கு நான் கூப்பிட்றேன், காட்டுறேன். கரண்ட்டு வரல, என்ன கரண்ட் வந்தோடனேயும் நான் உங்களுக்கு மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னைக்கு லாங் வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். ஷார்ட்ஸ் ஆல்ரெடி மீனை வந்து கொஞ்சம் குழம்புக்கும் கொஞ்சம் ஃப்ரைக்கும் எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரைக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொஞ்சம் லெமனு, கார்ன்ஃப்ளவர் இருந்தால் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நான் கொஞ்சம் குழம்பு மசாலா போடுவேன். சில பேர் வந்து லெமனுக்கு பதிலாக புளியோட ஜாரை கொஞ்சம் ஊற்றுவாங்க, புளி கரைசலை அப்படியும் சேர்த்துக்கலாம். எதுனாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் மீனுக்கு. அதனால் அதை ஃப்ரை அதை வந்து மசாலா தடவி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். ஃப்ரை பண்ணும்போது நான் காட்டுறேன், ஓகேங்களா?
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கருவடகம் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம கொஞ்சமாக வெந்தயம் வந்து எடுத்து வச்சிருக்க கொஞ்சம் கருவடகத்தை இதில் போடுறோம். இது நல்லா அப்படியே கிண்டி விட்டுரும். வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒன்று பாதியாக அரைச்சி அந்த விழுதை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கொஞ்சம். தண்ணியில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் எங்கள் மாமியார் அரைச்சி கொடுத்துருந்தாங்க குழம்பு மசாலா, அதை ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு நல்லா கரைசிட்டு அதுக்கப்புறம் நான் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா குழம்பு கொதியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தேங்காய் அரைச்சி அந்த பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் கிடைக்காம எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாச்சுங்க. டெல்லியில் வந்து தேங்காவே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ஒரு தேங்காய் வந்து 60-70 ருபீஸ் தான் கிடைக்கும். சரி குழம்பு வைக்கிறனால வாங்கிட்டு வாங்கன்னே, வாங்கிட்டு வந்த ஒரு தேங்காய் உடச்சோன்னுமே அதுவும் அழுகி போச்சு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஃப்ரை ஆகிட்டுருக்குது. ஒவ்வொரு மீனாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். சாதமும் வடிச்சிட்டேன். இந்த சைடு குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நல்லா நான் மீனெல்லாம் குழம்புல போட்டேன். அது பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துகிட்ருக்கு. கொதி வந்தோடனே இங்கிட்டு ஃபிஷ்ஷும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, குழம்பு பாப்பா சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன் குழந்தைங்களுக்கு. ஃபிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சுங்களா. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.